வணக்கம். யாம் Pon Vasu ஸ்ரீ புற்று மகரிஷி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை நோக்கமே பார்த்திங்கன்னா, அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ். அதை நாம் மறந்து போன பல சங்கதிகளை, பல விஷயங்களை, பல தெளிவுகளை மறுபடியும் நினைவு கொண்டு வந்து நம்முடைய அடுத்த சந்ததி வழித்தோன்றல்களுக்கு மீண்டும் சொல்லிக் கொடுத்து அவருடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ்வதற்காக இந்த அறக்கட்டளை செயல்பட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா, நோய் இல்லாமல் மருந்து இல்லா மருத்துவம் என்ற தலைப்பில் முத்திரைகள் மூலமாக எப்படி நோய்கள்லாம் நம்ம போக்கிட்டு இருக்கோன்ற விஷயத்த நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு பெரும்பாலும் நம்ம உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, தியான பயிற்சி இதில் நம்ம பண்ண முடியதில்லை. இப்போது நாம் வாழ்கின்ற காலம் கம்ப்யூட்டர் யுகம், கணினி யுகம். இல்லை, எல்லாத்துலேயும் அவசரம் அவசரம் அவசரம். அதனால் நம்மளால் எதையும் பண்ண முடியல. இன்றைக்கு பெரும்பாலான மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை செரிமான கோளாறு. அப்புறம் எப்போ பார் பேசிகிட்டே இருக்கிறனா தொண்டை பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லாம் எல்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு வயிறு வெளியே வர்றது, சரியாக உணவு எடுத்துக்க முடியாத சூழல் இருக்குது. உடலுக்குள்ளே ஆரோக்கியம் இல்லை. அது பார்த்திங்கன்னா, நம்ம பிராணாயாம பயிற்சி பண்ணோம்னா நம்ம உடலுக்கு பிராணசக்தி உள்ளே போயிட்டு நம்முடைய உடல் வளத்தை நல்லா பாதுகாக்கிறதுக்கு பிராணாயாமம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. நம்ம அவசியமும் கூட. இப்போது இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, புஜங்கனி முத்ரா. இது ஒரு யோக முத்ராவில் ஒரு வகை. இப்போது சமஸ்கிருதத்தில் புஜங்கனி அப்படின்னா பாம்பு இல்லை நாகசாகின்னு பேர். புஜங்கனி முத்ராங்கிறது இன்னொரு வேறொரு பேர் பாம்பு முத்ரா, நாகசாகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, இந்த புஜங்கனி முத்திரையை எப்படி செய்யலான்றது முதல்ல பார்த்துருவோம். சுகாசனம், பத்மாசனம், இல்லை நம்ம தளர்வாடி உடலை உட்காந்துட்டு தொடைக்கு மேலே கைகளை வச்சுக்கிட்டு உடம்பு கொஞ்சம் முன்னே கொண்டு வந்து தலையை அப்படியே மேலே நோக்கி இந்த கொண்டு வந்து வாய் வழியாக காற்றை உள்ளே உறிஞ்சி வயிற்றுக்குள்ளே கொண்டு போகிறதா, வயிற்று வரைக்கும் கொண்டு போகிறது தான். இது எப்படி கொண்டு போகணுன்னா, நம்ம தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு எப்படி நம்ம உறிஞ்சி தண்ணியை உள்ளே குடிப்போமோ அதே மாதிரி நல்லா உறிஞ்சி உள்ளே குடிச்சிட்டே இருக்கணும். உள்ளே குடிச்சிட்டு அது எப்படி எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா, உங்களால் குடிச்சு முடிச்ச உடனே அந்த காற்றை வயிற்று வரைக்கும் நிரப்பிட்டு, நுரையீரலில் நிரப்பாமல் வயிற்று பகுதியில் நிரப்பிட்டு எவ்வளோ நேரம் உங்களால் தாக்கு பிடிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் அந்த காற்றை நீங்கள் வச்சுட்டு அப்புறம் மெதுவாக வெளியே விடணும். மறுபடியும் பாருங்க, நான் எப்படி காற்றை வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி உறிஞ்சிடணும். உறிஞ்சி வயிற்று பகுதியில் அந்த காற்றை நிரப்பணும். நிரப்பிட்டு உங்களால் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியுமோ, மூச்சை வெளிவிடாமல் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் வச்சுக்கணும். அப்புறம் மெதுவாக காற்றை வெளியே விடணும். இப்போ எப்படி பண்ணுறேன் நான் பாருங்கள். இப்படி தொடமெல்லாம் இப்படி கை வச்சுக்கிறது தான் சுகாசனம், பத்மாசனம். இந்த ஆசனங்களை உட்காந்தெல்லாம் எளிமையாக உட்காந்துங்க, வசதியாக உட்காந்துங்க. உடம்பு கொஞ்சம் முன்னோக்கி வரைங்க, தலையை மேல் நோக்கி கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு இப்படி பிராணாயாமம் இப்படி இழுத்து நம்ம இன்னொரு காற்றுல வெளியே விட்டு கொஞ்ச நேரம் அடக்கி வெளியே விடணும். அதுபோல் இது வந்து பிராணாயாமம் இன்னொரு பகுதின்னு சொல்லலாம். பிராணாயத்தை ஈக்குவலாக பிராணாயத்துக்கு இணையான ஒரு முத்திரைன்னு சொல்லலாம். இது யோக முத்திரையில் வர்றது. மறுபடியும் ஒரு முறை பார்த்துங்க. தொடைகள் மேலே நல்லா வந்து எளிமையாக கையில் வச்சுங்க, வசதியாக வச்சுங்க. முதல்ல உடலை கொஞ்சம் முன்னோக்கி வைங்க. தலையை அது இந்த இது இருக்கு இல்லையா, இப்படி கொண்டு வாங்க. காற்றை இப்போ உறிஞ்சுங்க, தண்ணி குடிக்கிற மாதிரி காற்றை உறிஞ்சுங்க. காற்றை மெதுவாக வெளியே விடுங்க. இந்த காற்றை ஒரு வயிற்றுக்கு சொல்ல வயிறு முன்னே வரணும். மறுபடியும் ஒரு முறை பார்த்துங்க. வச்சுக்கிறேன். உடம்பை கொஞ்சம் முன்னோக்கி நவுத்துறேன். தலையை உயர்த்திக்கிறேன். இப்போ காற்றை உள்ளே இழுக்க போகிறேன். இப்போ அடக்கி வைக்கிறேன். இப்போ காற்றை வெளியே விட போகிறேன். இப்போ நாம் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறதுக்காக இப்போ காற்றுல வயிற்று நிறுத்த போகிறேன், காற்றை வெளியே விட போகிறேன்னு சொல்கிறேன். ஆனால் அது சொல்லக்கூடாது, மிக தவறு. பயிற்சி பண்ண சொல்ல காற்று உள்ளெழுத்தலும் உள்ளே வந்து வயிற்றுலேருந்து காற்றை நிரப்பி வச்சுக்கிட்டு உங்களால் எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு வைத்திருக்க முடியுமோ அந்த வகையில் நீங்கள் வச்சுக்க வேண்டியதான். வச்சுக்கிட்டு மெதுவாக காற்றை வெளியே விடணும். இப்போ இடையில வந்து நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டதாக வாய் விட்டு சொன்னது அது மாதிரி சொல்லக்கூடாது, தவறு. அது எளிமையாக பண்ணணும். ரொம்ப சங்கடப்பட்டோ கஷ்டப்பட்டோ சொல்லக்கூடாது. இன்னொரு முறை பண்ண பாருங்கள். கைகளை தொடமலை வச்சுக்கிட்டேன், உடம்பு கொஞ்சம் முன்னே கொண்டு வரேன், தலையை மேல் நோக்கி உயர்த்துறேன். இதுக்கு பேர் புஜங்கனி முத்ரா. இது புஜங்காசனத்துக்குன்னு. சரி, புஜங்காசனம் செய்ய சொல்ல நமக்கு என்ன வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த தொண்டை சார்ந்த பிரச்சனைகளை சரியாக்கும். அதே சமயம் உணவு பாதையை, உணவு கூடாவை ரொம்ப அற்புதமாக சரி பண்ணும். இப்போது இந்த காற்று நம்ம உறிஞ்ச சொல்ல என்ன ஆகுதுன்னா, அந்த உணவு நம்ம போட்டோம்னா அந்த உணவு குழாயில் இப்படி உணவு வந்து வழுக்கிட்டு அந்த இரைப்பைக்கு போதும். அதை போல் இந்த காற்றை நம்ம வைத்து கொண்டு போகிறோம். இந்த பயிற்சி பண்ணுறதுனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உடலில் நம்ம உணவு குழாயை சீர் பண்ணுது, வயிற்று உள் உறுப்புகளுக்கு தேவையான சக்திகளை கொடுக்குது, வயிற்று பகுதியான தசைகளை இது வந்து நல்ல எனர்ஜியை சக்தியை கொடுக்குது. அதுவும் இல்லாமல் உடல்லேருந்து வயிற்றுல செரிமானத்தை, நிறைய பேருடைய பிரச்சனை என்ன பார்த்திங்கன்னா, சாப்பிடுவதற்கு நேரம் இல்லாமல் இல்லை நேரம் தவறி சாப்பிட்றதுனால வயிற்றில் வந்து செரிமான கோளாறு வரும். அந்த செரிமான கோளாறை சரி பண்ணுறதுக்கு இந்த புஜங்க முத்திரை ரொம்ப அற்புதமான ஒரு முத்திரை. அதே மாதிரி உணவுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை, அந்த தடைகளை, பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு இந்த புஜங்க முத்திரை மிக அற்புதமான முத்திரை. அதுவும் இன்னொரு சங்கதி பார்த்திங்கன்னா, ஆன்மீக விஷயத்தில் மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு, மனச்சோர்வுலேருந்து வெளியே வர்றதுக்கு இந்த புஜங்க முத்திரை ரொம்ப அற்புதமான முத்திரை. அதாவது எப்படி பிராண முத்திரையை பிராணாயாமம் நம்ம பண்ண சொல்ல எந்த அளவுக்கு உடலுக்கு சக்தி கொடுக்குதோ அந்த அளவுக்கு இந்த புஜங்க முத்திரையும் நம்ம உடலுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய முத்திரை. நான் காற்று அழுத்தமாக அது நம்ம உள்வாங்கி தண்ணி குடிக்கிற மாதிரி லேசாக, ரொம்ப அழுத்தமாக கிடையாது, லேசாக நீங்கள் எப்படி தண்ணி குடிப்பீங்களோ நம்ம குடித்து வயிறு ஃபுல்லாக நிரப்ப சொல்ல வயிற்றுக்குள்ள திசுக்கள் இந்த தசைகள் சுருங்கி விரிஞ்சி நல்ல ஒரு இயக்கத்தை கொடுக்குது. அப்போது உடல் வயிற்றுக்குள்ளார உள்ள உறுப்புகளை இருக்கிற அத்தனை ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் வயிற்றுக்குள்ளார ராஜ உறுப்புகள் இருதயம் நுரையீரல் தவிர. அப்போது செரிமானத்துக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்குது. அப்போது உண்ட உணவை அன்ன ரசமாக எளிமையாக மாற்றி அந்த அன்ன ரசமானது 7 வித தாதுக்களாக மாறுவதற்கு இந்த புஜங்க முத்திரை மிக அற்புதமான ஒரு வலுவை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரையாக இருக்கிறது. சுக்கிலும் சுருதம் வரைக்கும் இதை கொண்டு போகிறதுக்கு ரொம்ப அவசியம் வந்து அன்னரசம். அப்போது நாம் உண்ணக்கூடிய உணவை செரிமானம் பண்ணி அன்னரசத்தை கொண்டு வர வரைக்கும் இந்த புஜங்க முதிரை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. அதே மாதிரி வயிற்றுல அந்த சுருக்கத்தை கொண்டு கொண்டு வரதுனால தொப்பை குறையிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. தொப்பை பெருசாக இருக்கிறவங்களுக்கு இந்த அளவுக்கு குனிய முடியும். அவன் முட்டி சங்கடம் இல்லாமல் வணையும் போதும். அதாவது இந்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உட்காந்துட்டு இப்படி வச்சுக்கிட்டு இப்படி முன்ன வந்து கொண்டு வந்து தலையை இப்படி மாற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாம்பு எப்படி சுருட்டிக்கிட்டு அப்படி எப்படி நிற்குமோ அந்த பொசிஷன், அந்த பார்வை வச்சுட்டு அப்படி முன்னே வந்து இப்படி. இது வந்து மணிப்பூரக சக்கரத்தையும் ஆனால் விசுக்தி சக்கரத்தையும் இயக்கி நம்முடைய உடலுக்கு ஒரு நல்ல வலுவையை கொடுக்கக்கூடியது, சிந்தனை ஆற்றலை வந்து வலுப்படுத்தக்கூடியது. தியானத்துக்கும் ஒரு பண்ணுறதுக்கு முன்னாடி இது நம்ம பண்ணிட்டு உட்காந்துன்னா தியானமும் அற்புதமாக வரும். இன்னொன்று மனச்சோர்வு நீங்கி மன அழுத்தத்திலிருந்து வெளியே கொண்டு வரதுக்கும் இந்த புஜங்க முத்திரை பார்த்திங்கன்னா சுவாச மண்டலத்தில் வந்து வயிறு கொண்டு போய் வயிறு பிரச்சனைகளை தீர்க்குது, செரிமான பிரச்சனையை தீர்க்குது, வயிற்றுக்கு தேவையான சக்தியை கொடுக்குது. அடுத்து இந்த அன்னக்குழாய் உணவு குழாயில் இருந்து அங்கே இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி உணவு குழாய் உள்ளே கொண்டு போய்ட்டு உணவு அந்த இரைப்பையை கொண்டு போய் செரிமானத்தை அதிகரிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனக்கலக்கத்தை மனச்சோர்வை நீக்குது. மணிப்பூர் சக்கரையும் விஷ்ணு சக்தியை இயக்கி நம்ம உடலுக்கு ஒரு நல்ல வலுவை கொடுக்குது, நல்ல சக்தியை கொடுக்குது. இப்போ ஆரம்பத்தில் படுறவங்களுக்கு ரொம்ப சங்கடப்பட வேண்டாம், முதல்ல கொஞ்சமாக பண்ணால் போதும். போக போக நீங்கள் அந்த இது பண்ணிக்கலாம். இதை வந்து தினமும் காலை இரவு பண்ணோம். உணவுக்கு முன்னாடி குறைஞ்சது 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பயிற்சியை காலை மாலை வந்து உணவுக்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பயிற்சியை நம்ம பண்ணால், இந்த பயிற்சி வந்து ஒரு 4 சுற்று நம்ம பண்ணோம்னாச்சு நமக்கு உடலுக்கு தேவையான அத்துணை சக்திகளையும் கிடைக்கும். அதற்கு முக்கியமானது ஜீரணம், செரிமானமாகி அந்த சக்திகளை நம்ம உடல் குடல் உறிஞ்சி அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த புஜங்க முத்திரை ரொம்ப அற்புதமான ஒரு முத்திரையாக இருக்குது. நன்றி, வணக்கம். இதை வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. முக்கியமாக லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய நண்பர்களுக்கு போய் சேரும். நன்றி, வணக்கம்.